சில விளையாட்டு முறைகளையும் சில விளையாட்டுகளையும் மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கிறது. அவைகளை நாம் செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு தாய விளையாட்டு. நம்ம வீடுகளில் விடுமுறை நாட்கள்ல ஓய்வு நேரங்கள்ல சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த தாய விளையாட்டை விளையாடுவார்கள். இது தாயம் என்று சொல்வது இரண்டு தாயக்கட்டைகள் இருக்கும். அது பித்தள உலோகத்திலான இரண்டு தாயக்கட்டைகள். சிறுவர்கள் சிறு பிள்ளைகள் விளையாடக்கூடிய அந்த தாயக்கட்டைகள் என்பது பிளாஸ்டிக்ல சதுர வடிவிலே இருக்கும். அதில் புள்ளிகள் இடப்பட்டிருக்கும், ஒன்று இரண்டு மூன்று என்று அப்படி விளையாடுவாங்க. இப்படி இந்த தாய விளையாட்டை விளையாடுவது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடையை நமக்கு ஹதீஸ்களில் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாபில் ஆறாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லஇப பின் நர்தஷீரி, யார் தாய விளையாட்டை விளையாடுகிறாரோ, ஃபக அன்னமா சபக யதஹு ஃபி லஹ்மி கின்சீரின் வ தமிஹி, அவர் தன்னுடைய கையை பன்றியினுடைய பன்றி கறியிலும் அதனுடைய ரத்தத்திலும் தன்னுடைய கையை உள்ளே விட்டவரை போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே தடை செய்யப்பட்ட அந்த விளையாட்டுகளை விட்டும் நாம் தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நடக்கக்கூடிய மக்களாகவும் வீணான ஹராமான விளையாட்டுகளை விட்டும் ஒதுங்கிய மக்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.